இப்ப தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி வந்து இங்கே களத்துல நின்றுகிட்டு இருக்கு. நேற்று அந்த கட்சியோட பரப்புரையில விஜய் நேரடியாக சந்திக்கிற அந்த பரப்புரையில 40க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயிருக்காங்க நெரிசல் காரணமா. எப்படி பாக்குறீங்க?
நாம ஏற்கனவே சொன்னதான், முதல்ல வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படின்னா வந்து நீங்கள் மாவோவை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஹிட்லர் எடுத்துக்கோங்க, தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் எடுத்துக்கோங்க, ஏன் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களே எடுத்துக்கோங்க. அவங்க நிறைய படிப்பாங்க. அவங்களுடைய தேடல் வந்து வரலாற்று தேடலாக இருக்கும். வரலாறுல நம்ம ஏன்னா எங்கடா வீழ்ந்திருக்கு, எங்கடா குப்புறடிக்க விழுந்துட்டான் நம்ம ஆளு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு வரலாற்று தேடல் இருக்கும். அது எங்க நம்ம கண்டுபிடிச்சிட்டா தான் இதை சரி பண்ண முடியும். அந்த வரலாற்று தேடல் இல்லாத ஒருத்தர் அரசியல் கட்சி தலைவராகவே இருக்க முடியும். ஏன் ஸ்டாலின் பேப்பரை பார்த்து படிக்கிறாரு? ஏன் எடப்பாடி பழனிசாமி பேப்பரை பார்த்து படிக்கிறாரு? ஏன்னா காரணம் என்ன, அவங்களுக்கு எந்த விதமான புரிதலும் கிடையாது, படிப்பறிவுமே கிடையாது. படிப்பறிவுனா வந்து ஆனா அவனா எழுத்துக்கூட்டி படிக்கிறது இல்லை. என் வரலாறை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்ல, என் வரலாறு எப்படி இருக்கு, என் புவியியல் எப்படி இருக்கு, என் மக்கள் எதனால கஷ்டப்படுறாங்க, என்னுடைய பொருளாதார கொள்கை என்ன, இதுக்கு முன்னாடி நான் எப்படி வாழ்ந்திருந்தேன், இந்த புரிதெல்லாம் இல்லாமல் அரசியலை நீங்க பண்ணவே முடியாது. அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இவங்களுக்காவது வந்து கேள்வி அறிவாவது இருந்தது. அவங்களுடைய கட்சி மேடைகளில் பேசுவாங்க, அதை கேட்குற அறிவாவது இருந்தது. ஆனால் நடிகர் விஜய் அவர்களுக்கு இது எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. விட்டடிச்சு பாஸ் பண்ற ஒரு நபர் தான். அதனால வந்து ஒரு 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 அரசியல் புரிதலற்றைய, ஒரு படிப்பறிவே இல்லாத ஒருத்தர் வந்து அரசியல் நடத்தினா இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கும். அரசியல் வயப்படுத்தாத இதுல என்ன அப்படின்னா, ஒரு கட்டத்துல வந்து மக்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி அரசியலுக்கு வந்துருவாங்க. நிறைய கட்சி தலைவர்கள் அப்படி வந்திருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க தன்னை தகவமைச்சுக்கிட்டாங்க. அந்த வேலையை கூட இவர் செய்யல. தானும் அரசியல் மயப்படுத்தல, தன்னைத்தானே அவர் அரசியல் மயப்படுத்திக்கல, தன்னுடைய ரசிகர்களையும் அரசியல் மயப்படுத்தணும்னு அவர் நினைக்கல. ஏன்னா அவருடைய ஒரே நோக்கம் 2026 தேர்தல் தான். 2026 தேர்தலில் seeman அவர்கள் இப்போதைக்கு 8 விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்காரு. சட்டமன்ற தேர்தலில் எங்க 15 விழுக்காடு 20 விழுக்காடு ஏறி அடிச்சு 4 பேர் 5 பேர் naamtamilarkatchi வந்து சட்டமன்றத்துக்குள்ள போய் திமுக அதிமுக நொறுக்கிடுவாங்கன்னு சொல்லி பயந்துகிட்டு இந்த கட்சியை வந்து ஆரம்பிச்சுட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சரியா? அந்த புரிதலில் தான் நாம இருக்கிறோம். அவருக்கு அவர் அரசியல் படுத்தப்படணுங்கிற தேவையும் அவருக்கு இல்லை, தன் ரசிகர்களையும் அரசியல் மயப்படுத்தணுங்கிற தேவையும் அதுல இல்லை. அதனால அரசியல் மயப்படுத்தாத ஒரு கூட்டம் வந்து ஒரு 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 குறிப்பிட்ட இடத்துல இணையிறாங்க, கூடுறாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு என்ன தேடல் இருக்கும்? வெறும் திரைக்கவர்ச்சி. விஜயை வந்து தொட்டு பாத்திர முடியுமா? விஜயை வந்து கிள்ளிட முடியுமா? விஜயை வந்து நேரில் பாத்திர முடியுமா? அப்படின்னு விஜய் நமக்கு ஹாய் சொல்லுவாரா? ஃப்ளையிங் கிஸ் கொடுப்பாரா? இதுதாங்க, இதுதான். இதை தாண்டி என்ன இருக்குன்னு சொல்றீங்க? நாம அந்த 40 பேர் இறந்துருக்கிறான்னு சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கண்ணீர் வணக்கத்தை செலுத்துறோம். மிகப்பெரிய வேதனை அது. சின்ன சின்ன குழந்தைகள்லாம் இறக்குறாங்க.
இது தேவையற்றது. நடிகர் விஜய் அவர்களுக்கு இது தேவையற்றது. ஏன் வந்து நீங்க 40 பேர் உங்களை பார்க்க வந்திருக்கிறாங்க, பார்க்க வந்த லட்சக்கணக்கான பேர்ல வந்து உங்களை பார்க்க வந்ததுல 40 பேர் வந்து இறந்துட்டாங்க. நீங்க உங்களோட முதல் வேலை என்னவா இருக்கணும்? அந்த மக்களுக்கு நேரடியா போய் உங்களுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்திருக்கணும். நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் இருக்கிறேன், இந்த தவறு இனிமேல் நடக்காது, உங்களுக்கான தலைவனா நான் இருப்பேன், உங்க அண்ணனா சொன்னீங்கல்ல, உங்க அண்ணனா இங்க நின்றுக்கணும்ல. என்னத்துக்கு திருச்சியில இருந்து சென்னை கிளம்பி போனீங்க?
இந்த விபத்துக்கு திமுகவின் சதி செயல் தான் காரணம்னு.
அதெல்லாம் சொல்லாதீங்க. ஜென்ரேட்டர் டிரான்ஸ்ஃபார்மர் அந்த இது இருக்கு பாத்தீங்களா, அந்த கருப்பு கலர் பேருந்து, அதுல போய் தங்கு தங்குன்னு திமுக காரன் குடிச்சானா இல்ல ரசிகர்கள் போய் குடிச்சானா? ஜென்ரேட்டர் பஸ் இருக்குல்லண்ணே, ஜென்ரேட்டர் பஸ்ல தானே மின்சாரம் வந்திருக்கு. அந்த ஜென்ரேட்டர் கருப்பு கலர் பஸ்ல ஏன் வந்து தங்கு தங்குன்னு போய் குதிக்கிற? ஏன் குதிக்கிற? நீங்க உங்களுக்கு தெரியுமா, தாவைக்கால இருந்து வர்றவங்க யாருமே வந்து இப்ப நம்ம நாம் தமிழர் கட்சியில யாரும் எந்த அண்ணன்மார்களும் சரி தமிழ்மார்களும் சரி தண்ணி அடிக்காம எந்த விதமான இதுவும் இல்லாம நீங்க நாம் தமிழர் கட்சி கூட்டம் மட்டும்தான் தமிழ்நாட்டுல மதுவாசனே இல்லாம நடக்கக்கூடிய கூட்டம் நாம் தமிழர் கட்சி கூட்டம் தான். ஆனா அந்த கூட்டம் வந்து அப்படி கிடையாது, ரசிகர்கள் கூட்டம் அப்படி கிடையாது. ஒரு பொண்ணுங்க, சின்ன பிள்ளைங்க, 15 வயசு 16 வயசு இருக்கும், அந்த பிள்ளை கூலிப்பை போட்டுக்கிட்டு துப்புறது கூட மனசுல அவளுக்கு பேட்டி கொடுக்குது. ஒரு அருவருப்பான ஒரு கூட்டமா மாறி இருக்கு. அந்த கூட்டத்தை நீங்க எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? எல்லாம் போதையில தான் இருக்கான். நான் தண்ணி அடிச்சு தான் வர்றேன், தண்ணி அடிச்சு தான் பேட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிறான். அவன் சுயநினைவிலே இல்லை. சுயநினைவிலே இல்லாத ஒரு கூட்டத்தை போய் வந்து நீங்க வந்து காவல்துறை வச்சு நீங்க அடைக்கிற முடியும் நீங்க நினைக்கிறீங்களா? காவல்துறைக்கு வெட்டு விழுகிற தேசம் இது, இந்த நாடு, இந்த மாநிலம். என்ன நீங்க எப்படி சொல்றீங்க? அதனால வந்து இது திமுகவின் சதி அப்படிங்கிறதுலாம் வந்து என்ன சொல்ற, ஜென்ரேட்டர் பஸ் மேல நீ ஏன்பா ஏறுற? ஜென்ரேட்டர் பஸ் மேல இந்த மாதிரியான கூட்டம் வந்து seeman அண்ணனுக்கு கூடாதா? அண்ணன் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணன் மு க ஸ்டாலின் கூடுது. அவனுக்காக கொஞ்சமாவது ஒரு சுய ஒழுக்கம் இருக்கும், சுய கட்டுப்பாடு இருக்கும். இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுங்கிறது ஒண்ணு இருக்கும்ல. இது நீங்க சொல்லுங்களேன் ஐயா. நம்ம நடிகர் விஜய்க்கே ஒரு கேள்வி வைப்போமே, இது வரைக்கும் நடிகர் விஜய் போதைப் பொருட்கள் பத்தி ஏதாவது பேசிருக்கிறாரா? போதை புழக்கம் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம் tamilnadu. கஞ்சா விற்குது, மெத்து விற்குது, என்னென்னமோ போதை, கஞ்சா சாக்லேட் இருக்குங்கிறாங்க, என்னென்னமோ இருக்குங்கிறாங்க. இதை பத்தி ஏன் நடிகர் விஜய் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு? அவருடைய ரசிகர்கள் மட்டும் பிரச்சனை இல்லை, அவர் மேல இந்த மாதிரியான குற்றச்சாட்டு இருக்குல்ல, நீங்க 40 பேர் இறந்துட்டாங்க. ஒரு மனுஷனா நீங்க அரசியல் கட்சி தலைவரா வேண்டாம், உங்களை பார்க்க வந்தவங்கள 40 பேர் இறந்துட்டாங்க. ஒரு மனுஷனா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அவங்க தூரத்துல போய் பங்கேற்றிருக்கணும். கேட்கறாங்க, நேற்று செய்தியாளர்கள் வந்து விமான நிலையத்துல இருந்து பைட்டு போட்டு கேட்கறாங்க, உங்களை நம்பி 30 பேர் 40 பேர் இறந்துட்டாங்களே, நீங்க என்ன பதில் சொல்றீங்க? பதில் இல்ல. காரணம் என்ன? இதுக்கு ஸ்கிரிப்ட் இன்னும் தயாராகல. விஜய் கிட்ட ஸ்கிரிப்ட் இல்ல, என்ன பதில் பேசணும் அப்படின்னு. வெக்கங்க, வெக்கம், கேவலம். மக்கள் முன்னாடி அம்பலப்பட்டு போய் நிக்கிறார் நடிகர் விஜய்.
இப்ப கரூர் முழுக்க வந்து திமுக வந்து அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க, அமைச்சர்கள்லாம் கூட்டிட்டாங்க.
ம் ம்
காவல்துறை எல்லாமே வந்து அவங்க கண்ட்ரோல்ல ஆயிடுச்சு, அதனால தாவேக்காவால உள்ள போக முடியல அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் வருது.
அதனால இல்லப்பா, திமுகவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேனே, திருமண வீட்டுல மாப்பிள்ளையா இருக்கும்னு நினைப்பாங்க, செத்த வீட்டுல பணமா இருக்கும்னு நினைப்பாங்க. அதுதான் அவங்களோட கேவலமான அரசியல். இதுதான் அவங்களோட கேவலமான அரசியல். டிஜிபி சொல்றாப்புல, தவெக இதே இடத்துல, தவெக பண்ண இதுல இதே இடத்துல எடப்பாடி பழனிசாமி சில இந்த வாரத்துல ஒரு கூட்டம் போட்டிருக்காப்புல கரூர்ல. எந்த அசம்பாவிதம் நடக்கல. தவெக ரெண்டு கூட்டம் ரெண்டு இடம் கேட்டாங்க, அந்த ரெண்டு இடத்துலயும் கூட்டம் நடத்தினா இதை விட பெரும் நெருக்கடியா இருக்குன்னு சொல்லி தான் நான் இந்த இடத்த கொடுத்தேன்னு சொல்றாப்புல. இல்ல, அதுக்கு இவங்க பதில் என்ன வச்சிருக்காங்க? ஏங்க விஜய் வேணாங்க, விஜய் ஒரு பயந்தாங்கோலி, புசி ஆனந்த் எங்க, ஆதவ் அர்ஜுனா எங்க, ஜான் ஆரோக்கியசாமி எங்க, அண்ணா ராஜ்குமார் எங்க, எங்க இருக்காங்க இவங்கெல்லாம்? எங்க போனாங்க இவங்கெல்லாம்? வந்து மூஞ்ச காட்டியிருக்கணும்லங்க. ஏங்க பயப்படுறீங்க? மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்திருக்கிறீங்க. உங்களை நம்பி வந்த மக்களை 40 பேர் செத்து போயிட்டானே, எங்க போனீங்க? ஓடிட்டாங்க. திமுக மேல இதுல நம்ம திமுக மேல குறை சொன்னா அவன் வந்து இந்த இளவு வீட்டுல ஒரு அரசியல் பண்ணுவான். அது திமுகல இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்ல இருந்து தலைவர் வரைக்கும் பண்றாங்க. அது தவறுதான், அது அருவருப்பு தான். ஆனா உங்க கிட்ட ஒரு குறைபாடு இருக்குல்ல, அதை வந்து இப்பயாவது ஒத்துக்கோங்க. நீங்க அரசியல் வயப்படுத்தாத ஒரு ஜன திரளை வந்து நீங்க கொன்னுட்டீங்க.
இப்போ 20 லட்ச ரூபா நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க தாவேக்கால இருந்து, அதை எப்படி பாக்குறீங்க?
ம் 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 தாவைக்கால இருந்து 20 லட்ச ரூபாய் நிவாரணமா? என்ன சொல்றது, இது ஒரு கேவலமான ஒரு சூழல். மக்கள் வந்து அந்த 20 லட்ச ரூபாயை நம்பி இல்லை. மக்கள் அந்த 20 லட்ச ரூபாயை நம்பி இல்லை. மக்களுக்கு வந்து அவங்களுடைய உற்றார் உறவினர் வந்து இறந்துருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அவங்க குடும்பத்தில் ஒரு சின்னஞ்சிறு குழந்தை, 13 வயசு பையன், இவங்கெல்லாம் இறந்துருக்கிறாங்க. சில நாட்களில் வந்து திருமணம் செய்ய போற ஜோடிகள் வந்து நிச்சயதார்த்தம் முடிந்த ஜோடி வந்து இறந்துருக்கிறாங்க. இதுக்கு வந்து காசு என்ன காசு, பணம் என்ன பணம்? நீங்கள் வந்து நின்றுக்கணும்ல, நீங்கள் வந்து நிற்கிறதானங்க சரியா இருக்கும்.
கண்டிப்பா.
ஒரு ஆறுதல், மன்னிச்சுக்கோங்க, தெரியாம நடந்த நிகழ்வு, நான் இதை கவனிக்கலை, இந்த உங்க துயரத்துல நான் பங்கேற்றுக்கிறேன், ஒரு அண்ணனா நிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா போதும். அதுக்கு முன்னாடி வந்து 20 லட்சம் ரூபா வந்து பெரிய காசு.
சரிங்கக்கா, இப்போ ஒரு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் நீங்க, விஜய் ரசிகர்களுக்கும் தவெக தொண்டர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அரசியல் படிங்க, அண்ணன் seeman அவர்களுடைய கருத்தை கேளுங்க. நீங்க எங்களுக்கு தான் ஓட்டு போடணும்லாம் கேட்க மாட்டேன், அந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். அரசியலை படிங்க, அப்பதான் தெரியும் விஜய் வந்து எவ்வளவு பெரிய அயோக்கியங்கிறது. அரசியலை படிச்சாதான் தெரியும், மக்களை எப்படி ஏமாத்துறாங்கிறது தெரியும். ஏன் இப்பெல்லாம் தெரியலையா? ஸ்டெர்லைட்ல போராடும் போது எங்க போயிருந்தாப்ல? அதே திருச்செந்தூருக்கு அதே தூத்துக்குடிக்கு வந்து ஷூட்டிங் நடத்தி தானே போயிருப்பாரு, ஏன் வரல? கன்னியாகுமரியில கனிம வள கொள்ளை நடக்குது, 3 வருஷமா 4 வருஷத்துக்கு மேல நடந்துட்டு இருக்கு. எங்க போனீங்க? எங்க போனீங்க? தேனியில நியூட்ரியன் ஆய்வு மையம் அமைக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையை கொடையிறேன்னு சொல்றான், எங்க போனீங்க?
இருக்குல்ல, 8 வழி சாலை போடுறான்னு சொல்லி விவசாயிலாம் போராடினாங்க. எங்க போனீங்க? கடைசியா வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்ய போறேன் நிற்கிறது வந்து ஒரு பெரிய அரசியல் நாடகம். உங்களுக்கு சினிமாலே நடிக்க தெரியாது, உங்களுக்கு சினிமாலே ஆட மட்டும்தான் தெரியும். நீங்க நேர்ல வந்து நடிக்கிறீங்க அப்படின்னா அது மக்கள் நம்புவாங்கன்னு தெரியாது. கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வந்துதான் ஆகணும். அதே மாதிரி வந்து கூத்தாடியோட கூத்து இன்னும் எத்தனை நாட்களுக்குன்னு தெரியல. ஒருவேளை கரூரோட முடிஞ்சு போனாலும் போகலாம்.